அனைவருக்கும் வணக்கம். பணம் இன்னைக்கு அனைவருக்குமே தேவையான ஒன்று. மனிதர்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற பணம் தான் முக்கியமானதாக உள்ளது. பணம் சிலரிடம் தேவைக்கு மேல் உள்ளது, சிலருக்கோ வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கின்றது. பலருக்கும் பணத்தை சம்பாதிக்கும் வழி தெரிந்த அளவிற்கு அதை தம்முடனே தக்க வைக்கும் வழி தெரியாமல் உள்ளது. எனவே பணத்தை ஈர்க்கவும் அதை நம்முடனே தக்க வைக்கவும் சில எளிய வழிமுறைகளை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டின் வடகிழக்கு பகுதியில் குப்பைகளை குவித்து வைக்க வேண்டாம். அந்த பகுதி எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தால் வீட்டில் அமைதி மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். வீட்டில் செல்வம் பல வழிகளிலிருந்தும் வந்து சேரும். சாஸ்திரத்தின்படி வீட்டில் முட்கள் மற்றும் விஷமரங்களை நடக்கூடாது. அத்தகைய தாவரங்கள் வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்திற்கும் செல்வத்திற்கும் நல்லதல்ல என்று நம்பப்படுகிறது. தெரியாமல் முள் செடிகளையோ மரங்களையோ வளர்த்து வந்தால் அவற்றை வெட்டி எறிந்து விடுவது மிகவும் நல்லது. ஒரு சிலர் தங்கள் வீட்டின் குளியலறை கழிப்பறையை திறந்தே வைத்திருப்பார்கள். குளியலறை மற்றும் கழிப்பறையை எப்போதும் மூடியே வைக்க வேண்டும். ஏனெனில் இது உங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உங்களின் நிதிநிலையையும் பாதிக்கின்றது. எனவே உங்கள் வீட்டின் குளியலறை மற்றும் கழிப்பறை கதவுகளை எப்போதும் மூடியே வைத்திருங்கள். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசற்படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் நிலைவாசலின் உள்ளே நின்று கொண்டு கொடுக்க மற்றும் வாங்க வேண்டும். உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவற்றை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடக்கூடாது. அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். செல்வ செழிப்போடு வாழ நம் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பண வரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வம் நிலைத்திருக்க நம் வீட்டில் துணிகள், ஆடைகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகள் சுத்தமாக துவைத்து காய வைத்து உடனே மடித்து வைக்க வேண்டும். அங்கும் இங்கும் சிதறி கிடக்கக்கூடாது. வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவைகளில் உட்காரக்கூடாது. இப்பொழுதெல்லாம் நகரங்களில் பெரும்பாலும் ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவையெல்லாம் மறைந்துவிட்டது. கிராமப்புறங்களில் இன்னமும் இது பயன்பாட்டில்தான் உள்ளது. அங்குள்ளவர்களுக்கு இது பொருந்தும். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். எங்கு சுத்தம் நிறைந்திருக்கிறதோ அங்கு மகாலட்சுமி நிறைந்திருப்பாள். பூஜை அறையில் எப்பொழுதும் நறுமணம் வீசும் வாசனை வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்ததாக வீடு கூட்டும் விளக்குமாறு மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் வீட்டிற்கு வீட்டிற்குள் கூட்டும் விளக்குமாறு எப்பொழுதும் மறைத்து வைக்கப்பட வேண்டும். அடுத்தது, உங்களுடைய வீட்டில் பணம் தங்கவில்லை என்றாலோ, நிதி சிக்கல் ஏற்பட்டாலோ, கடன் பிரச்சனை வந்தாலோ அதை சமாளிக்க கல்லுப்பை சிறந்த பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். கல்லுப்பை உங்கள் வீட்டின் வடகிழக்கு திசையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் வைக்கவும். வாரம் ஒரு முறை கல்லுப்பை மாற்றிக்கொண்டே இருங்கள். பணப்பிரச்சனை விரைவில் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.